அன்னை சீமான் என்னை வீட்டுல வெங்காயம் உரிச்சா படத்துல டயலாம் நீ ஒண்ணுமே வேணாம் எங்க அண்ணன் வீட்டுல போய் தினம் போங்க சாப்பாடு போடுவாரு அது போடுவாரு இதை போடுவாரு சாப்பாடுன்னு சாதாரண சாப்பிடலாம் கிடையாது ஒரு தடவை என்ன செஞ்சாரு வளர்ச்சா சேர்த்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அன்னை சீமான என்னை வீட்டுக்கு போயிட்டேன் மதியானம் சாப்பிடுவோங்கடா சாப்பிடணும் சரி அதை வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்டு வந்தேன் காலையில் ஓய்வு செய்ய வாங்கலாம் ஓட முடியா நீ அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாரு மத்தியானம் போயிடுச்சான் நான் வாங்கிட்டு விட நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி ஒரு ரெண்டு பத்து ரூபா பாயிட்டு தயிர் பாயிட்டு ஒரு நாலு முட்டை ஒரு கால் வெங்காயம் ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து என்னையை வாங்கிட்டு வந்து என்னையை சமைக்கலாம்னு ஏடா தம்பி நீ இப்படி லூஸ் லூஸ்வியலாக இருக்க ஒரு பதினோரு மணிக்கு வந்துடும் எனடா தம்பியெல்லாம் போட முதல் நான் சொல்கிறத எழுதுறேன் ஒரு அறுபது முட்டை ஆறு கிலோ கோழிக்கறி நாலு கிலோ மட்டன் அந்த இது மாதிரி இது மாதிரி இருக்கும் கூட மாதிரி இருக்க அது ரெண்டு கிலோ சின்ன சின்னமங்காய் ஒரு அஞ்சு கிலோ வாங்குற பச்சை மிளகாய் வாங்கடா இல்லையே மூணு லிட்டர் தயிர வாங்கடா ஒரு அந்த பொம்பளை பிள்ளைட்டு சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்றா இல்லையே அவனுக்கு ரசம் தான் பிடிக்கும் சாப்பிட மாட்டாங்க இந்த கொஞ்சம் கூட பழைய சுவரம் தான் தனியாக வைக்க சொல்றான் அந்த தயிரை தனியா வைக்க சொல்றா அந்த மூடு வெங்காயத்தை வைக்க சொல்றா சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிட மாயிடா இன்னும் அறுபது முட்டை பைடா பார்த்தா பாடுறா அப்படின்னா அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க எங்க இருந்து வர்றான்னு எப்படி சாப்பிட்டு போறாங்க எது தட்டை கூட ரெண்டு போயிருவாங்க சொன்னேன் சொன்னேன் அவனுக்கு வேற வேலை தட்டக்களை எழு வேறா தட்டுதான் தான் நம்ம கழுத முடியாது போன உடற்பயிற்சியா நினைச்சுக்க முடியாது போனேன்னா நாம தூங்குவதுல இருந்து அத்தனை பாடலாசியர் வராது அத்தனை இயக்குனர் வருவாரு அத்தனை ஒழிப்பதாக வருவாரு நீங்க எங்கேயுமே ஒவ்வொருத்தரு வீட்டுக்கு கதவை தீட்டி வாய்ப்பு எல்லாம் கேட்கணும் அன்னை வீட்டுல உட்காந்துட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும் அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அண்ணனை பற்றி அண்ணனும் செல்லியனும் அப்படியே கோடம்பாக்கத்திலேருந்து அப்படியே நடந்தே போகலாம் வாய்ப்பே வரலே செல்லியிருந்தேன் சொன்னான் சொல்லிடலாமா சார் சொல்லிடலாமா ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்குமே ஒரு நம்ம ஒரு பெண்களை பிறகு வாய்ப்பு கிடைச்ச பெரிய ஆள் நடிகிருக்கலாமா அப்படின்னு எங்கள் அண்ணையும் கேட்டிருக்காரு அதுக்கு செல்லேன் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு நீ எல்லாம் பெண்ணா பிறந்தா சொலப்பா பிறந்துடுவ நல்லா பிறந்த கருப்பா அப்பயும் எனக்கு பிரச்சனை ஒன்றே வந்து தோசை ஊற்றிட்டு இருந்தாங்க தமிழ் சினிமாவில் இப்போ புதுசாக ஒன்று வந்துருக்குல்ல லைவாக தோசை ஊற்றுறது தைவா லைவா இட்லி ஊற்றுறது லைவாக பூரியா போடுறது

ஏன்னா அவர் கடிக்க மாட்டாரு ஏன்னா அவர் வேற வேலை இருக்கு வேற என்ன வேலை தோசை ஊத்த ஒரு தோசை மட்டும் ஊத்தி ஒரு தோசை போடுங்க அதையும் பார்த்தாரு வெள்ளக்கருவ கொஞ்சம் கலக்கி வெண்ணு சேர்த்து ஊத்துங்க அதையும் பார்த்தாரு ஏன் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தோசை அப்படின்னு நினைச்சேன் மாமா இன்னும் ரெண்டு வருஷம் லேட்டாக ஐஏஎஸ்எல்ல அவர் எப்படி படிச்சாருனே தெரியல அவரை நீ எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிங்க அவரை கொரோனா காலத்தில் நான் படுத்தின பாடல் உங்களுக்கு தெரியுமா அவரை படுத்தின பாடல் தெரியுமா உங்களுக்கு எவ்வளவு ஒரு டிஜிபிட்டு என்னென்ன கேட்டான் என்னென்ன கேட்டான் நான் போன் பண்ணி கேட்டு அஜய் சார் மருமையாக பேசுறேன் சிங்க எப்படி சொல்லுங்க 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 என்ன செய்யறீங்க அது கிடைக்குமா என்ன சாக்காயிட்டாரு சிங்கப்படியா பேசுறது நானே தான் துறையில தன் இயக்கம் மற்றும் நடிப்பு மூலமா சிரிக்கவும் நெஞ்சை உருக்கவும் வைக்கும் நடிகர் சிங்கம் சிங்கம்பி அவர்களை பேசுமாறு அன்புடன் நினைக்கணும் வணக்கம் எல்லாம் நல்லா வகையில அப்படி இருக்கீங்க ஒம்பது மணிக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாங்க அது தமிழ் சினிமாவில் நடக்குமா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் சுகர் எல்லாம் போட்டுட்டு ஒரு பதினொன்று பதினா நடக்கும் இந்த மயிலாஞ்சி இந்த படத்தை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு இங்கே மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னோடய முதற்கண் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஒவ்வொருத்தரையும் பற்றி பேசுகிறோம்னா நான் அஞ்சு அஞ்சு வரி பேசுவேன் பத்து வரி பேசுகிறேன் பாஞ்சு வரி பேசுவேன் இருபது வரி கூட பேசுவேன் ஆனால் அடுத்தவங்கெல்லாம் பேசுகிறேங்கிறதுனால வணக்கத்தை சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் பேசிடுவோம் இது இந்த படத்தின் தயாரிப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்கள் என்னோடய மாமா பிரசாத்தில் ஆரம்பித்தது இப்போ தேட்டரு கமலா தேட்டர் வரைக்கும் வந்துடுச்சு வாழ்த்துக்கள் மாமா முத முதல் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா ஒரு நாங்கள் எங்கள் சொந்த ஊர் வந்து சேத்தூர் ராஜபாளையம் பக்கத்தில் அங்கே எங்கள் தாத்தா எங்கள் எங்கள் தாத்தாவோட அப்படத்துல நாங்கள் புலம்பெயர்ந்து அங்கே சரியான மழையெல்லாம் பெய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு தேனி பக்கத்தில் பெரியவரத்தில் வந்து செட்டில் ஆகிட்டோம் மழை மேஞ்சாலும் நான் அந்த ஊர்ல தான் இருப்பேன் சொல்லி அவ தாத்தா அவ அப்பா அவட சேர்த்துல இருந்தார் அவ அப்பா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல ஒரு டிரைவர் எங்கப்பா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல ஒரு கண்டக்டர் எங்க தாத்தா அதே டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல டிரைவரு எங்கள் சித்தப்பா எலக்ட்ரிஷியனு எங்கள் இன்னொரு சித்தப்பா அவர் வந்து ஃபோர்மேனு நாங்கள் ஒரு நாலு பஸ் வச்சுருந்தோம் அதை வந்து டிவிஎஸ் கொடுத்தோம் டிவிஎஸ் தமிழ்நாடு எடுத்துருச்சு அதனால அவங்க கொண்டு போய் தமிழ்நாட்டில் அவங்க இந்த பஸ்ஸை கொடுத்துருக்காங்க அதனால் அவங்களுக்கு வேலையை போட்டாங்க சொல்லி டிவிஎஸ் அட்மெண்ட் பண்ணி அப்படியே தமிழ்நாடு கார்பரேஷனில் அந்த பஸ்ஸில் இருந்தோம் ஒரு சாதாரண டிரைவரோட பையன் பயங்கரமாக படித்து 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 மதுரை மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஒரு டாக்டர் ஆகி நான் அந்த ஊரில் தான் இருப்பேன் இந்த ரூபா டாக்டர் ரூபா டாக்டர் இருபது ரூபா டாக்டருன்னு சொல்லுவோம்ல அது மாதிரி டாக்டர் அஜுன் சார் நீங்கள் காசே இல்லாம கூட நம்பிக்கையாக நீங்கள் போகலாம் ஒரு பெட் இருக்கும் படத்துக்கெல்லாம் எப்போ வேணாலும் மருந்து விடுவார் எப்போ வேணாலும் சரி விடுவார் எப்போ வேணாலும் மருந்து விடுப்பார் அவர் கோயிலுக்கு போனதான் சரித்திரமே கிடையாது அவர் கோயிலுக்கு போனதால் சரித்திரமே கிடையாது சாமியை பற்றி பேசினால் சரித்திரமே கிடையாது அப்பா அம்மா பாரதியார் வள்ளுவர் அவ்வளோதான்

எதுவுமே செய்யலை ஒரு சாதாரண மனிதன் மாதிரி ஒரு ஒரு சாதாரண மனிதனே கிடையாது இப்போ ஒரு காமெடி அவர் வார்த்தை வரதில்ல வரதில்லை அவங்கெல்லாம் மனித இனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அது மாதிரி அவர் அவர் ஒரு தனி மனித ஒழுக்கம் வந்து அவரை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்கு இப்போ கூட நேத்து சென்னையிலேருந்து வந்திருக்காரு இது சேத்தூர்லேருந்து வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு நேற்று சோறு புளிச்சோர் கட்டி வந்துருவார்னு நினைக்கிறேன் எங்கேயுமே சாப்பிட்டுருக்க மாட்டாரு இனிமேலும் சாப்பிட மாட்டாரு நீங்கள் ஏதாவது ஒரு அன்பை ஏதாவது கொடுத்துருங்க காய் வாங்கி வச்சிட்டு பின்னாடி வச்சுருவார் அதுக்கப்புறம் யாட்டையாக கொடுத்துருவார் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னைய பார்க்குறாரு நான் என் குலதெய்வம் கோயில் போகிறேன் என்கிட்ட வந்து மாமா எனக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னாரு பண்ணிடுவோம் மாமா எவ்வளவு செலவாகும் அப்படின்னு இவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும் அப்படின்னு சரி மாமா சரி மாமா பண்ணிடலாம் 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 கீழே எங்கள் மாமா என்கிட்ட ஒரு கதை சொல்லுவார் மாமா இந்த கதை வந்து அப்படி இருக்கு மாமா இப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நாலு வருஷமா பேசுவோம் இல்லை அப்படில அது வந்து கண்ணை பார்க்குது காதை பார்க்குது மூக்கம் பார்க்குது காலை பார்க்குறாங்க அப்படியே பின்னாடி தான் பார்க்குறேன் ஆனால் முஞ்சியை பார்க்கலாம் மாமா ரொம்ப மாமா மாமான் அப்படியே போச்சு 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 எனக்கே நல்லதாக தெரிஞ்சு மாமாவை வந்து நான் ஒரு சினிமாவை கூப்பிட்டு வந்து மாமாவுக்கு ஏதோ நல்லது நடந்துச்சுன்னா ஓகே மாமாவுக்கு ஏதாவது ஒன்றுச்சுன்னா சிங்கப்பிள்ளை கரெக்ட் பண்ணி டாக்டர் களிவன் தண்டி விடுவாங்க ஆக நான் லேட் பண்ணது கூட மாமாவுக்கு நல்லது மாமாவை வச்சு மாமா வந்து படம் எடுக்கிறாரு நான் எடுக்கலை ஆனா ஏன் எடுக்கலன்னா அவர் சொன்ன கதையை நான் பண்ணாருனாலும் நான் எடுக்கல ஆனா அஜயின் பாலாவை சந்திக்கும்போது அஜயின் பாலா சொன்ன கதையை கேட்டிருக்காரு அவதான் எடுக்கிறாரு அப்ப என் மாமா கோபம் வருமாறு மரதா ஆனா இருந்தாலும் இந்த மயிலாஞ்சிக்கு அவர் சேர்த்த ஒரு கூட்டணி இருக்கியன் ராஜா சார் ஸ்ரீரம சார் இப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டணி இருக்கு இந்த கூட்டணிக்கு வந்து மாமா வந்து எவ்வளோ தூரம் சினிமாவை நேசிட்டு இந்த கூட்டணிக்குலாம் நல்லது சொல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது சினிமாவை அதிகமாக நேசிக்கிற ஒரு கேரக்டர் அவர் ரொம்ப அதிகமாக நேசிப்பார் நான் அவரை பார்த்தேன்னா மாமா மண்டபுக்கு என்ன வந்து கொடுக்குறைய கை கால் வலுப்புக்கு என்ன தூக்கம் தூக்கிலெல்லாம் என்ன செய்யலாம் தண்ணி அடிக்காமல் இருக்கிற என்ன செய்கிறது அப்படி நம்ம கேட்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை ஒரு படத்துக்கு எவ்வளோ லென்த்து இந்த சீனை எப்படி எடிட் பண்ணுறாங்க இந்த சீன் எப்படி டப் பண்ணுறாங்க இது இந்த விஷுவல்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க இது எந்த கேமரால எடுக்கிறாங்க என்ன ஏது அப்படிங்கிறத டெய்லி கேட்டுகிட்டே இருப்பார் எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க எவ்வளோ நேரங்கள் ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கூட பேசுங்க யார் கூட பேசுறீங்க அப்படின்னா தயாரிப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்களோட தான் பேசுவார் நைட் பத்து மணிக்கு பேச அனுப்பிச்சா பத்தொன்பது மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுவோம் நிறையா பேசுவோம் மாமாவை எப்படியாவது சினிமாவில் இழுத்து விடணும் முதல் அப்படின்னு சொல்லிட்டு காதல் பச்சா முத்திரா படத்தில் ஒரு ஜட்ஜு கேரக்டர் முத்தியாட்டை சொல்லி வாங்க மாமா அப்படின்னு எப்பம்மா அப்படி வரணும்னா அஞ்சு மணிக்கு வாங்கம்மா காலையில் நீங்கள் அங்கேருந்து வரணும் அப்படின்னு கொஞ்சம் லேட் ஆகிடும் வாங்க உங்களுக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு அஞ்சு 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 வரைக்கெலாம் வந்துட்டார் என்ன மாளிகை மதியானந்தான் எடுத்தாங்க ஒரு ஒன்றரை மணிக்கு தான் எடுத்தாங்க மாப்பிள்ளை அஞ்சு மணிலேருந்து வந்துருக்கேன் மாமா சாப்பிடுங்க மாமான்னு அப்புறமேட்டு டப்புன்னு போய் கார்புள்ள உட்காந்து அதை ஒரு டிஃபனில் இருந்து அதை சாப்பிட்டாரு நீங்கள் சாப்பிடையா மாப்பிள்ளை என்னன்னு மாமா கூப்பிட்டு போனேன் போனோன்னே அதில் தோசை ஊற்றிருந்தாங்க தமிழ் சினிமாவில் இப்போ புதுசாக ஒன்று வந்துருக்குல்ல லைவாக தோசை ஊற்றுறது தைவாக லைவாக இட்லி ஊற்றுறது லைவாக பூரியாக போடுறது சின்ன சின்ன தோசையாக போட்டாங்க என்ன மாப்பிள்ளை சின்ன தோசையாயிருக்கும் சினிமாவை வளர்ந்துச்சான் அந்த எல்லா சாப்பாடுமே சிறுசாயிரும் பெரிய இட்லியா போட்டாங்கன்னா அவன் சின்ன டெக்னீஷியனா இருக்காங்க ஏன்னா பெரிய இட்லிய பெரிய பெரிய டெக்னீஷியன் கடிக்க முடியாதான் அதனால சின்ன இட்லியை விடுவாங்க சின்ன தோசையா போட்டாங்கன்னா பெரியாலதான் சின்ன தோசையை போடுவோம் மனுஷன் பெருசா சினிமா சினிமாவின் பெருசா ஏன்னா கேரியர் தந்து போனா இட்லி சின்ன இட்லியா இருக்கும் ஏன்னா அவர் கடிக்க மாட்டார் ஏன்னா அவர் வேற வேலை இருக்கு வேற என்ன வேலை இருக்கு தெரியல போன உடனே தோசை ஊற்றி ஒரு தோசை ஊத்துங்க தோசை ஊற்றினா அப்புறம் ரெண்டு லைட் பண்ண வந்தாரு அண்ணே அவர் வெள்ளக்கருவு மட்டும் ஊற்றி ஒரு தோசையை போடுங்க அதையும் பார்த்தாரு அன்னே வெள்ளக்கருவு மஞ்சள் கொஞ்சம் கலக்கி வெண்ணு சேர்த்து ஊத்துங்கன்னா அதையும் பார்த்தாரு ஏமா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்னு நினைச்சேன் அப்புறம் மாமா வந்து ரெண்டு மணி நேரம் பேசுவார் எல்லாம் பேசினா ரெண்டு மணி நேரம் பேசுவார் என்னையிலே சமைச்சாரு எல்லாத்தையும் கம்பர் திருவிழா பாந்தி திருவிழா வல்லுவர் திருவிழா அடிச்சு நூறுப்பாரு ராஜபாளன் சேர்த்து விருதுநகர்களே கல்லை கேட்டுப்பாரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கொட்டடிச்சு இழுத்து போவார் டங்கட டங்கட டக்கட டங்கட டக்கட் மாமா வேர்க்கு மாமா இருந்தாலும் பரவாயில்ல வாங்க அப்படின் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போய் போய் பெரிய மீட்டிங்கை போட்டு தாய் தந்தைகளை பேச வச்சு அதை வச்சு இதை வச்சு எம்பி எம்எல்ஏ எல்லாம் உங்க கூப்பிட்டு பெருசாக பண்ணிடுவார் ஆனால் எங்கள் மாமாட்ட ஆரியாவை பார்த்து ரெண்டு ரெண்டு தடவை வயதாக போயிலன்னு வச்சுக்க உன்னை எத்தி உள்ளே வைப்பேன் எப்படி உள்ளே வச்சுருவேன் அதேமா அப்படின்னு சொல்லணும் மாமா கிணறி தனியாக போய் அழுது கதவை போட்டி சிரித்து மாப்பிள்ளை நான் இப்படியே கிளம்புறேன் பைபாஸ்ல இருந்து பக்கம் போயிறேன் இல்லை சர்வீஸ் ரோட்டில் ஏறலன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி போயிருக்கேன் இந்த படம் அவருக்கு வந்து எங்கள் செல்லியன் சார் சொன்ன மாதிரி அர்ஜுனம் பேர் பார்த்து அர்ஜுனம் பேர் பத்துங்கிற மாதிரி மாமா எல்லா விஷயங்களுமே கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே கஷ்டமான விஷயம் எதுவுமே ஈஸி இல்லையா உங்களுக்கு தெரியாதா வந்தோன்னே ஒரு ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு எல்லா பண்ணிச்சிங்க கொஞ்சம் ஏரியா நாலு நாள் எரியா ரெண்டு ஊசியை போடியா பேசாமல் இருியா கேட்டால் கட்டுப்படியா ஒரு நாள் கஞ்சி விடியா ஒரு நாள் பார்லி ஏசி போடியா அப்படின்னு சொல்லித்தானே நீங்கள் சௌரியப்படுத்தினீங்க அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கொடுதி கொடுது வறுமை கொடுது இளமையில் வறுமை கொடுதுன்னு ஒன்றும் இருக்குல்ல அது மாதிரி நீங்கள் முதல் படத்துலேயே இவ்வளோ சிரமப்பட்டிருந்தாலும் அதை உங்களை மிகப்பெரிய பக்குவப்படுத்தும் அந்த உட்காந்துக்கார கங்கை மரம் சாப்பிட்டு அவங்க படாத கஷ்டமான இந்த என் சகோதரகார்கள் மிஸ்கின் சார் அவர் படம் அதை கஷ்டமா அந்த ஐஏஎஸ்லாம் அவர் எப்படி படித்தார்னே தெரியல அவரை நீ எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிங்க அவரை கொரோனா காலத்தில் நான் படுத்தின பாடம் உங்களுக்கு தெரியுமா அவரை படுத்தின பாடல் தெரியுமா உங்களுக்கு எவ்வளோ ஒரு டிஜிபிட்ட என்னென்ன கேட்டான் என்னென்ன கேட்டான் நான் ஃபோன் பண்ணி கேட்டு அஜய் சார் மறுமையாக பேசி சிங்கப்பிள்ளின்னு சொல்லுங்க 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 என்ன செய்யுங்கண்ண அது கிடைக்குமா என்ன சாட்டாரு

நானும் எத்தனையோ பேரோட நடந்து நடந்து போறேன் என்கிட்ட பத்து வாங்கிட்டு போறாங்க எனக்கு கூட தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் பெரிய இயக்குநர்கள்ட்ட இருந்தா படம் கிடைக்கும் அடுத்து எங்கள் அன்னை சினிமா என்ன வீட்டுல வெங்காயம் உரிச்சா படத்தில் டைரக்டர் ஆகலாம் ஒன்றுமே வேணாம் எங்க அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க சாப்பாடு போடுவாரு அது போடுவார் இதை போடுவார் சாப்பாடுன்னு சாதனை சாப்பாடுலாம் கிடையாது தடவை என்ன செஞ்சாரு பல சேட்ட மேலே பார்த்துருச்சு கேள்வி என்ன சீமான் என்னை விட்டு போயிட்டு மத்தியானம் சாப்பிடுவோம் கூட நான் சரி எதாவது வாங்கிட்டு வந்தது நான் சாப்பிட்டு வந்தேன் காலையில் செய்ய வாக்கிங் போலாம் ஓடணுமுடா நீங்கள் கூப்பிட்டுட்டாரு மத்தியானம் போயிடுச்சான் நான் வாங்கிட்டு வரேன் எனக்கு நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி ஒரு உள்ள அரிசி ரெண்டு பத்து ரூபா பாயிட்டு தை பாயிட்டு ஒரு நாலு முட்டை ஒரு காட்டில் வெங்காயம் ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அன்னையை வாங்கிட்டு வந்து என்னைய சமைக்கலாம்னு என்டா தம்பி நீ இப்படி லூஸ் ஃபேலாக இருக்க ஒரு பதினோரு மணிக்கு வந்துடும் என்டா தம்பியெல்லாம் போட முதல் நான் சொல்கிறது எழுதுறான்னு ஒரு அறுபது முட்டை ஆறு கிலோ கோழிக்கறி நாலு ரூபாய் மட்டன் அந்த இது மாதிரி இது மாதிரி இருக்க கூடா மாதிரி அது ரெண்டு கிலோ வாங்குறா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குறா பச்சை மிளக வாங்கடா இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்கடா ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா இல்லை அவனுக்கு ரசம் தானே பிடிக்கும் சாப்பிட மாட்டாங்க இந்த கொஞ்சம் கூட பழைய தனியாக வைக்க சொல்கிறான் அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறான் அந்த மூடு வெங்காயத்தை வைக்க சொல்கிறான் சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிட மாடா இன்னும் அறுபது முட்டையான பைடா பார்த்தா பாடுறா அப்படின்னா அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க எங்கேருந்து வர்றான்னு இது எப்படி சாப்பிட்டு போகிறான்னு இது தட்டை கூட தவிர போயிடுவாங்க நான் வேலை சொன்னேன் தட்டகள் சொன்னேன் அவனுக்கு வேற வேலை போய் தொலைறண்டா தட்டுதான் தான் நம்ம கழுத முடியாது போன உடற்பயிற்சியை நினைச்சிக்க முடியாது போனேன்னா நான் இருந்து அத்தனை பாடலாசியர் வருது அத்தனை இயக்குனர் வருவாரு அத்தனை ஒழிப்பதாக வருவார் நீங்க எங்கேயுமே ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு கதவை தீட்டி வாய்ப்பு எல்லாம் கேட்கணும் அன்னை வீட்டுல உட்காந்துட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும் அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது நாங்க சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அண்ணனை பத்தி அண்ணனும் செல்லியனும் அப்படியே கோடம்பாக்கத்திலேருந்து அப்படியே நடந்தே போகலாம் வாய்ப்பே வரலே செல்லியிருந்தேன்னு நான் சொல்லிடலாமா சொல்லிருக்காரு சொல்லிடலாமா ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்குமே ஒரு நம்ம ஒரு பெண்களை பிறந்திருந்தா வாய்ப்பு கிடைச்ச பெரிய ஆள் ஆயிருக்குமோ நடிகை ஆயிருக்கலாமா அப்படின்னு எங்க அண்ணன் கேட்டிருக்காரு அதுக்கு தெரியன் இருக்கும் அப்படின்னா அதுக்கு எங்க அண்ணன் சொல்லிருக்காரு நீ எல்லாம் பெண்ணா பிறந்தா பிறந்தது சொல்லப்பா பிறந்துடுவா பிறந்த இதெல்லாம் மைனாஜி ஷூட்டிங் அப்ப தனி அவர் நின்று பேசிக்கிறீர்கள் நாங்களாம் சிரிச்சுட்டு இருப்போம் செகண்ட் ஷூட்டர் போயில என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க சோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம் ஒரே அறையில ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம் இருபது நாள் பேசலாம் ரெண்டு மாதம் பேசலாம் மூணு மாதம் பேசலாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா எங்கள் அண்ணன் சீமான செலின் சாரு டாக்டர் பாலா சார் ஆர்த்தர் வில்சன் ஜெயமோகன் ராமகிருஷ்ணன் இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருப்போம் நூறு படம் நூறு நூறு படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணும்னு எங்க அண்ணன் சொல்லுவாரு ஓடுன ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாரு நல்ல படத்தை பாரு இங்க அந்த பெஸ்டிவல் போறதா அந்த பெஸ்டிவல் தூக்கி இல்ல ஒரு படம் பாரு உலகத்துல சத்யஜித் ஜேம்ஸ் காமரன் அவன் இவெல்லாம் சொல்லாதா இந்த பக்கத்துல உட்காந்து யாரா தம்பி பாலா பேர சொல்றா பாலமந்திர சார் பேர சொல்றா பீம்சின் பேர சொல்றா பால் நீலகண்டம் பேர சொல்றா இன்னைக்கு டைரக்டர் பெரிய டைரக்டர் எம்ஜிஆர் பேர சொல்றா அப்படித்தான் சொல்வார் அது போட்டதற்குரிய இத்தனை பேர் இருக்காங்க கங்காரன் சார் என் படத்துல ரெட்டு படத்துல அஜித் படத்துல நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன் அவர் நான் ஆபீஸ்க்கே வரேன்ப்பா அப்படின்னாரு ஆபீஸ்கில் வந்தேன் கதையெல்லாம் சொன்னேன் எப்படிப்பா நான் பண்ணிடுவேண்ணா வச்சிருவேண்ணா அப்படின்னாரு நீங்க பண்ணாலும் பண்ணாட்டியும் உங்களை பண்ண வச்சிருவேன் சார் அது ஏதோ டேட்டு பிரச்சனை அதனால பண்ண முடியாமல் போச்சு எங்க அண்ணன் சாரி சவோதரேன் மதிப்புக்குரிய சார் நான் பன்னெண்டு மணிக்கு ஐ லவ் ஒரே கேட்பாரு என்ன சாப்பிட்ட அத மட்டும் சொல்லுங்க பாரு இல்ல பன்னெண்டு மணிக்கு பேசுறீங்களே அதனைக்கு ஒரு இடத்துல போய் கத்துக்கலாம் அப்படின்னு போவோம்ல அது மிஸ்கின் சார் நான் சைக்கிளில் பண்ணேன் சைக்கிளில் பண்ணேன் ஒரு சைக்கிளில் அந்த த்ரில்லர் கேரக்டரை வெரைட்டி இல்லை என்னை காரை விட்டு இறங்க போகையில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் சைலண்ட்டாக இருக்கும் அப்போ தேட்டர் ஆடியன்ஸ் எல்லாம் கற்றுனாங்க சிங்கப்புள்ளி இறங்கிறாத ஒன்னு கொன்று சிங்கப்புள்ளி இறங்கிறாத கொன்றுரானாங்க நான் இறங்கினேன் அதே மாதிரி அந்த சீக்வென்ஸில் என்னை காலி பண்ணிடுவாங்க அப்போ சொன்னாங்க தேட்டரில் இறங்காதான் கொன்றான்னு சொன்னேன் இறங்காத கொன்றான்னு சொன்னேன்னு சொன்னாங்க அதே அழகுதான் ரெண்டு வருஷம் கழிச்சு மகாராஜ படம் பார்த்தாங்க பட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்னை பத்தி தெரிஞ்சவனே என்ன மாலா விற்கிறாங்க கொள்றான் கொள்றேன்னு அதே நூறு ரூபா கொடுத்தேன் இங்க இன்னூத்தி இருபது ரூபா கொடுத்து என்னை கொள்ள வச்சு ஒரு பெட்டி நிறையா பெட்டி நிறையா கோயம்புத்துள்ள இருக்க எல்லா மாலுக்கும் கூட்டு போறாரு இந்த கேப் உனக்கு பிடிக்குதா உனக்கு பிடிக்குதுன்னு பத்து கேப் வாங்குறாங்க அந்த கேப் மொத்தமே ஒரு பஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு கூட்டு வாங்குறாரு ஷர்ட் வாங்குறாரு ஷூ வாங்குறாரு இல்லை இல்லை பிடி சாமருங்க அவங்கள நான் அழகாக காட்டப்படனாரு அதில் வெற்றி பெற்றாரா சரியான எனக்கு தெரியல நம்ம அழகாக தானே இருக்கும் ஆனால் என்னை வச்சு அந்த சைக்ரோ படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் விட்டார் தினமும் ஷூட்டிங் முடிஞ்சோடனே சிங்கப்பிள்ளை நம்ம கை கட்டுங்க அப்படின்னாரு ஷூட்டிங் முடிஞ்சோடனே நான் இன்னைக்கு உங்களுக்கு போயிட்டு போயிட்டாங்க நல்லபடியான போய் ஏறேன் காஸ்டியூமரு பெட்டியோடு வர பெரிய பெட்டியோடு நான் போட்டிருந்த பேண்ட்டு சட்டை டிஷர்ட்டு ஷார்ட்ஸு ஹீட்ஸு கேப்பு இப்போ எல்லாத்தையும் வச்சு அன்னே உங்களுக்கு கொண்டு போய் சொன்னார்னாரு இல்லை சார் படேஷன் அவர் ஆரம்பிச்சிட்டாரு அவருக்கு நிறைய தேவைப்படும் அவரை வச்சுக்கிறத சொல்லுங்கள் எனக்கு நான் ஒரு அடையாளத்துக்கு ரெண்டு சட்டை எடுத்துருவோம் இல்லை சார் அவர்கிட்ட பேச முடியாது சார் ஏறி போயிட்டே இருங்க என்ன இந்த ஒவ்வொரு நிகழ்வும் தான் ஒவ்வொரு தான் நம்ம சினிமாவில் இன்னமும் இருக்க செய்யுது இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அர்ஜுன் சார் அவர்களுக்கு எங்க மாமா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றியே சொல்லிக்கிறேன் லால்புடி இளையராஜா இந்த படத்துல நாடு படத்துல வேலை பார்த்தோம் இந்த படத்துல வேலை பார்த்தோம் எனக்கு தெரிஞ்சு இளையராஜா லால்புடி இளையராஜா வந்து நேர்மையின் மறு உருவம் ஏதாவது விஷயத்தை சொல்ல இந்த செட்டைப்படும் இந்த செட்டப்படும்னா இந்த செட்டுக்கு வேறு தான் ஆகுது நீங்களே வந்து செலவில்லைங்க நீங்களே பாத்துங்க எனக்கு அஞ்சு விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப் பெரியாள் எங்கள் அண்ணன் தெனஞ்ச என்ன சார் அவர்களுக்கும் பேரஸ் அவர்களுக்கும் எல்லாருக்கும் அம்மா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை ஊடகவியல எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு உன்னதமான ஒரு விஷயமா கொண்டு போங்க எழுத்தாளர் கழிச்சு சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக நல்லபடியாக எழுதுங்க ஒரு கிட்ட விஷயத்தை எல்லாருக்கும் போய்ச்சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு பொங்கி பொங்கி எழுந்து கூட தவற சுட்டி காட்டுங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி வணக்கம்